நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழக கட்சி மூலம் அரசியலில் ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து வருகிறார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பே அரசியலுக்கு வருவதை உறுதி செய்த விஜய் 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டியிடப் போகிறேன் என்பதையும் தெளிவுபடுத்தினார். அதன்படி கோட் திரைப்படம் வெளியான பிறகு கடந்த மாதம் பிரம்மாண்ட மாநாட்டையும் விக்கிரவாண்டியில் நடத்தி முடித்தார். அதில் கட்சியின் கொள்கைகள் குறித்து விரிவாக பொதுவெளியில் எடுத்து வைத்தார். திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் என்று விஜய் முழங்கிய பிறகு விஜயை தம்பியாக எண்ணி வந்த seeman அதன் பிறகு அவரை எதிரியாக வைத்து கடுமையாக தாக்கி பேச தொடங்கினார். அதன் தொடர்ச்சியாக இணையத்தில் மிகப்பெரிய போரே மூண்டது. நாம் தமிழர் கட்சியின் தம்பிகளும் விஜயின் ரசிகர்களும் மாறி மாறி தாக்கிக் கொண்டனர். மேலும் அதே மாநாட்டில் விஜய் திமுகவை கடுமையாக விமர்சித்தார். இன்னும் ஒரு படிமேல் சென்று திமுக முதல் குடும்பத்தையும் தாக்கி பேசிவிட்டார். ஏற்கனவே விஜயை பார்த்து பயந்து வந்த திமுக தற்போது அவர் பேசிய பின் மேலும் பீதி அடைந்துள்ளது. திமுக பேசி வரும் அதே விஷயத்தை விஜயும் பேசுகிறார். பாஜகவை எதிர்க்கிறார். ஈவே ராமசாமி நாயக்கரை புகழ்கிறார். சிறுபான்மையினர்களை குளிர்விக்கிறார். இதன் மூலம் நிச்சயம் திமுகவின் வாக்கு வங்கிதான் பாதிப்புக்கு உள்ளாகும். அதனால் விஜயின் அரசியல் வளர்ச்சியை திமுக எல்லா விதத்திலும் தடுக்கும் என அரசியல் விமர்சகர்கள் யூகித்து வருகின்றனர். அப்படி யூகித்தது போன்றே விஜய்க்கு நிகராக உதயநிதியின் நண்பர் விஷாலை வேண்டுமென்றே தூண்டிவிட்டு ரெட் ஜெயின்க்கு எதிராக பேச வைத்தது. சூர்யாவை பலகாலமாக கொம்பு சீவி வந்தது. மேலும் கங்குவா பட விழாவில் திமுக ஆதரவாளரான போஸ் வெங்கட் நேரடியாகவே சூர்யாவை நோக்கி பொது மேடையில் அரசியலுக்கு வாருங்கள் என்று அழைப்பு விடுத்தது. திடீரென அஜித்தை புகழ்ந்து உதயநிதி ட்விட்டரில் பதிவிட்டது என வரிசையாக பல நிகழ்வுகள் நடந்து வருகிறது. அந்த வரிசையில் தற்போது விஜய்க்கு எதிராக திமுகவின் புதிய பகடைக்காயாக இயக்குனர் Vetrimaaran மாறிவிட்டாரோ என்ற சந்தேகம் உருவாகியிருக்கிறது. Vetrimaaran இயக்கத்தில் விஜய் சேதுபதி, சூரி உள்ளிட்டோர் நடித்திருக்கும் விடுதலை இரண்டாம் பாகத்தின் ட்ரெய்லர் வெளியானது. அந்த ட்ரெய்லரில் தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை மட்டும் உருவாக்குவார்கள், அது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்காது என்ற வசனம் இடம்பெற்றுள்ளது. இது நேரடியாக நடிகர் விஜயின் அரசியல் வருகையை விமர்சிப்பது போன்று அமைந்திருப்பதாக விமர்சனங்கள் தற்போது எழுந்து வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.